யுவன் சங்கர் ராஜாவின் இசையில் அழகான பாடலுடன் உங்களுக்கு காலை வணக்கம் சொல்வது அண்ணாதுரை. வாழ்க வளமுடன். கர்த்தர் நல்திசை நோக்கி பயணியுங்கள். சந்தோஷம் பெருகட்டும் உங்கள் வாழ்வினிலே.
காதல் வைத்து காதல் வைத்து காத்திருந்தேன், காற்றில் உந்தன் கூறல் மட்டும் கேட்டிருந்தேன். சிரித்தாய் இசை அறிந்தேன், நடந்தாய் திசை அறிந்தேன். காதலேனும் கடலுக்குள் நான் விழுந்தேன், கரையினில் வந்த பின்னும் நான் மிதந்தேன். அசைந்தாய் அன்பே அசைந்தேன், அழகாய் ஐயோ தொலைந்தேன். காதல் வைத்து காதல் வைத்து காத்திருந்தேன், காற்றில் உந்தன் கூறல் மட்டும் கேட்டிருந்தேன். அசைந்தாய் அன்பே அசைந்தேன், அழகாய் ஐயோ தொலைந்தேன். தேவதை கதை கேட்டபோதெல்லாம் நிஜமென்று நினைக்கவில்லை. நேரில் உன்னை பார்த்த பின்பு நான் நம்பிவிட்டேன், மறுக்கவில்லை. அதிகாலை விடிவதெல்லாம் உன்னை பார்க்கும் மயக்கத்தில் தான், அந்தி மாலை மறைவதெல்லாம் உன்னை பார்த்த கிறக்கத்தில் தான். காதல் வைத்து காதல் வைத்து காத்திருந்தேன், காற்றில் உந்தன் கூறல் மட்டும் கேட்டிருந்தேன். அசைந்தாய் அன்பே அசைந்தேன், அழகாய் ஐயோ தொலைந்தேன். உன்னை கண்ட நாள் ஒளி வட்டம் போல் உள்ளுக்குள்ளே சுழலுதடி.
உன்னிடத்தில் நான் பேசியதெல்லாம் உயிருக்குள் ஒலிக்குதடி. கடலோடு பேச வைத்தாய், கடிகாரம் வீச வைத்தாய், மழையோடு குளிக்க வைத்தாய், வெயில் கூட ரசிக்க வைத்தாய்.
காதல் வைத்து காதல் வைத்து காத்திருந்தேன், காணும் நிழல் என்று குரல் கேட்டிருந்தேன். சிரித்தாய் இசை அறிந்தேன், நடந்தாய் திசை அறிந்தேன். காதலேனும் கடலுக்குள் நான் விழுந்தேன், கரையினில் வந்த பின்னும் நான் மிதந்தேன். அசைந்தாய் அன்பே அசைந்தேன், அழகாய் ஐயோ தொலைந்தேன்.
அசைந்தாய் அன்பே அசைந்தே, அழகாய் ஐயோ தொலைந்தேன்.